வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஜனவரி மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. அனைவருக்கும் மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வானிலை அறிக்கை. குமரிக்கடலில் நிலநடுக்கோட்டு ஒட்டியே காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. சுமார் மாலத்தீவுக்கு மிக நெருக்கமாக கிழக்கு பகுதி நிலை கொண்டிருந்த காற்று சுழற்சி மேலும் கிழக்கு நகர்ந்து இலங்கைக்கு மேற்கு பகுதி சற்று தொலைவில் நிலநடுக்கோட்டு ஒட்டி காற்று சுழற்சி நிலை கொண்டது. மேலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இரு நிகழ்வுகளும் நாளை ஜனவரி 16ஆம் தேதி ஒன்று இணைந்து இணைப்புச் சுழற்சியாக மாலைக்கு பிறகு மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அரபிக்கடலை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தமிழகத்தில் நேற்று ஜனவரி 14ஆம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இன்று ஜனவரி 15ஆம் தேதி சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களும், தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி 16ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கொடுத்து நிகழ்வு அரபிக்கடலில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி 15ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களில் லேசான மிதமான மழை அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வெயில் வந்த பிறகு இன்று டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை நாகப்பட்டினம், சீர்காழி, மயிலாடுதுறை மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை ஓரிரு இடங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வட மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இன்று சேலத்துக்கு தெற்கு, மேலும் அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை தெற்கு பகுதி இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டம், தேனி மாவட்டத்திலும் இன்று லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழை ஓரிரு இடங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை என்பது பெரும்பாலும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி 15ஆம் தேதி புதன்கிழமை. நாளை ஜனவரி 16ஆம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்ட கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம் இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 16ஆம் தேதி ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 17ஆம் தேதியை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஜனவரி 17ஆம் தேதிக்கு பிறகு ஜனவரி 18ஆம் தேதி மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது இலங்கைக்கும் சுமத்ரா தீவு பகுதிக்கும் இடையே ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு ஜனவரி 18ஆம் தேதி தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி நிலை கொண்டிருக்கும். ஜனவரி 18ஆம் தேதி மாலைக்கு பிறகு கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் அதன் ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 18ஆம் தேதி. ஜனவரி 19ஆம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதி காற்று சுழற்சி நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக ஜனவரி 19ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், மேலும் மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக ஜனவரி 19ஆம் தேதி கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர், காரைக்கால், மயிலாடுதுறை, சீர்காழி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், கும்பகோணம், திருவண்ணாமலை, நெய்வேலி இந்த இடங்களுக்கும் ஜனவரி 19ஆம் தேதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி 19ஆம் தேதி. மேலும் தென் மாவட்டங்கள் முழுவதுமே ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது மதியம் மாலை நேரங்களில். மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு, கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மாலை இரவு நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி 19ஆம் தேதி. ஜனவரி 20ஆம் தேதியும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வட மாவட்டங்களை ஒதுக்கி மத்திய மாவட்டம், டெல்டா மாவட்டம், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு செயல் இழந்து வளிமண்டல சுழற்சியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் ஜனவரி 20ஆம் தேதி சில மாவட்டங்களை ஒதுக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வட மாவட்டங்களை ஒதுக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கு வடக்குள்ள மாவட்டங்களை ஒதுக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கலாம் தவிர பரவலான மழைப்பொழிவு வட மாவட்டங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு ஜனவரி 20ஆம் தேதி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 21ஆம் தேதியும் தென் மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 22ஆம் தேதியை பொறுத்தவரை முழுமையான இடைவெளி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு இலங்கை வரை ஒரு காற்று சுழற்சியாக வர இருக்கிறது. இலங்கைக்கு தெற்கு பகுதி ஜனவரி 19ஆம் தேதி வரும்பொழுது செயல் இழந்து வளிமண்டல சுழற்சியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. இதே காற்று சுழற்சியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணித்தால் ஜனவரி 18ஆம் தேதி தொடங்கும் மழை ஜனவரி 19, 20, 21ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்புள்ளது. ஆனால் நிகழ்வு செயலிழக்கும் என்பதால் ஜனவரி 18ஆம் தேதி மாலைக்கு பிறகு மழை தொடங்க இருக்கிறது. இரவு நேரங்களில் உள்பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 19ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழை, ஒரு இரு இடங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம் ஜனவரி 19ஆம் தேதியை பொறுத்தவரை.
ஜனவரி 20ஆம் தேதி சில மாவட்டங்களை ஒதுக்கி மற்ற மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 21ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஓரிரு இடங்களில் மழை கொடுத்து நிகழ்வு வளிமண்டல சுழற்சி அரபிக்கடலில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜனவரி 20ஆம் தேதி சுமத்ரா தீவு பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு ஜனவரி 21, 22 தேதிகளில் அதே இடத்தில் நிலை கொண்டு ஜனவரி 23ஆம் தேதியிலிருந்து வடமேற்காக பயணிக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு ஜனவரி 25ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக ஜனவரி 14ஆம் தேதி புதன்கிழமை இலங்கைக்கு தெற்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி, மேலும் குமரிக்கடலில் ஒரு காற்று சுழற்சி, இரு நிகழ்வுகளும் ஒரு இணைப்பு சுழற்சியாக ஜனவரி 16ஆம் தேதி நாளை மாலைக்கு பிறகு குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக ஜனவரி 14ஆம் தேதி தென் மாவட்டங்கள் அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு ஒரு பரவலான மழைப்பொழிவு தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி 15, 16ஆம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 17ஆம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஜனவரி 18ஆம் தேதி மேலும் ஒரு நிகழ்வு இலங்கைக்கு தென்கிழக்கு நிலை கொண்டு ஜனவரி 18ஆம் தேதி மாலைக்கு பிறகு மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களுக்கும் இரவு நேரங்களில் அதனொட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்கங்கே அங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 19ஆம் தேதி தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 20ஆம் தேதி வட மாவட்டங்களை சில மாவட்டங்களை ஒதுக்கி மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 21ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மழை கொடுத்து நிகழ்வு வளிமண்டல சுழற்சியாக அரபிக்கடலை நோக்கி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜனவரி 22ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் மீண்டும் இடைவெளி கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதிக்கு ஜனவரி 20ஆம் தேதியே வந்துவிடும். அந்த நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதியில் ஜனவரி 21, 22 தேதிகளில் ஒரே இடத்தில் நிலை கொண்டு ஜனவரி 23ஆம் தேதியிலிருந்து வடமேற்காக பயணித்து அந்த நிகழ்வு ஜனவரி 25ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று தமிழகத்தில் தரைக்காற்று 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடலோர மாவட்டங்கள், அதனொட்டி உள்ள உள் மாவட்டங்களுக்கும் மேலும் தமிழகத்தில் உள்பகுதியிலும் காற்றின் வேகம் சற்று இன்று அதிகரித்து காணப்படும் மதியத்துக்கு பிறகு. மேலும் கணவாய் பகுதிகளிலும் காற்றின் வேகம் 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை பாலக்காட்டு கணவாய், செங்கோட்டை கணவாய் பகுதியிலும் 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலை பொறுத்தவரை இன்று 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை வரும் நாட்கள் ஜனவரி 17, 18ஆம் தேதியும் காற்றின் வேகம் வங்கக்கடலில் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை இன்று 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை நாளை ஜனவரி 17, 18 தேதிகளிலும் காற்றின் வேகம் மன்னார் வளைகுடாவில் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலை பொறுத்தவரை 50 முதல் 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஜனவரி 17, 18 தேதிகளிலும் காற்றின் வேகம் குமரிக்கடலில் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கைக்கு மேற்கு பகுதியிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதியும் காலி, ஹாலி, கோட்டை, அம்பாந்தோட்டை இந்த கடல் ஓரங்களிலும் காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.